ஆசைப்பட்டேன். எம்ஏ படிக்கும்போது நான் வந்து ஐஏஎஸ் கோச்சிங்காக சென்னைக்கு போயிட்டு இருந்தேன். பெரியார் திடல்ல வகுப்பு போய் நான் அட்டன் பண்ணிட்டு இருந்தேன். அப்பெல்லாம் நாங்க படிக்கும்போது இப்ப இருக்கிற மாதிரி இந்த போன் எல்லாம் கிடையாது, இன்டர்நெட் கிடையாது, ஆஹ் எதுவுமே கிடையாது. லைப்ரரிக்கு போய் படிக்கணும். நானும் பேபி அவர்களும் லைப்ரரியில போய் உட்கார்ந்து மணிக்கணக்கா படிச்சிருக்கிறோம். ஏ-, ஏகப்பட்ட புக்குங்களை எடுத்து வச்சு படிச்சிருக்கிறோம். அப்புறம் சென்னைக்கு போனா இல்லைன்னா டெல்லிக்கு போகணும். அவங்க சென்னையில போய் தான் ஒரு வருஷம் தியாகம் பண்ணி குடும்பத்தை எல்லாம் இழந்து தியாகம் பண்ணி படிச்சாங்க. அதுக்காக என்னால அப்படி போக முடியல, சென்னைக்கு போக முடியல. டெல்லிக்கு போறதுக்கு எங்க அண்ணா என்னை அனுப்புறதுக்கு தயாரா இருந்தார். ஆனா எங்க அண்ணி வந்து அனுப்பக்கூடாதுன்னு ஒரு பெரிய போராட்டமே பண்ணிட்டாங்க. ஏன்னா என்னை படிக்கிறதுலயே நிறைய தடைகள், எங்களுக்கெல்லாம் படிக்கிறதுக்கே தடை. அந்த தடையெல்லாம் மீறி தான் படிச்சு இங்க வந்திருக்கிறோம். அதுக்கு இன்னொரு செய்தி இருக்கு, அதை நான் அப்புறமா சொல்றேன். மு-, முடிச்சிடுறேன், நான் விரைவாவே முடிச்சிருவேன். ஆ, அப்ப இலக்கை நிர்ணயித்துக் கொள்வது முதல் சிந்தனையா இருக்கணும் உங்களுக்கு. உங்க மனசுல நாம வந்து என்னவாக ஆகணும் அப்படிங்கிறது, சரியா? அந்த, அந்த இலக்கு வந்து உயர்ந்த இலக்காக இருக்கணும். வெறும் Goal Setting பண்ணிட்டு மட்டுமே உக்காந்துட்டு இருக்க கூடாது. அதுக்கு என்ன பண்ணணும்? உழைக்கணும். அதுக்கான முதல்ல திட்டமிடணும். என்னெல்லாம் செஞ்சா நம்ம வந்து நம்ம இலக்கை அடைய முடியும். இப்ப நீ ஒரு மார்க் பிக்ஸ் பண்றேன்னு வச்சுக்கோ, உன்னோட ஆனுவல் எக்ஸாம்ல இவ்வளவு மார்க் வாங்கணும்னு நீ ஒரு இது பிக்ஸ் பண்றேன்னு வச்சுக்கோ. அது வெறும் பிக்ஸ் பண்ணிட்டு விழுந்து விழுந்து படிச்சுட்டா மட்டும் போதுமா? இப்ப இன்னையில இருந்தே எடுத்துப்போம், இன்னையில இருந்தே எடுத்துக்கலாம். இன்னையில இருந்து கேலண்டர்ல தேதி, உங்களுக்கு எந்த தேதியில எக்ஸாம் ஆரம்பிக்குதுங்கிறதெல்லாம் இந்நேரம் தகவல் வந்துட்டு இருக்கும். அப்படி இல்லைன்னா கூட ஒரு வாரம் முன்ன பின்ன இருக்கலாம். இப்ப அவங்க சொல்லுவாங்க ஏப்ரல்ல மே மார்ச் எண்டுல தொடங்கும் உங்களுக்கு எக்ஸாமு இல்லையா, மார்ச் செகண்ட் வீக் வரும். அது மாதிரி ஏதோ ஒரு தேதியை வந்து ஆசிரியர்கள் தலைமை ஆசிரியர்கள் அறிவிப்பாங்க. அரசாங்கம் எப்ப அறிவிக்கிறாங்களோ அதன்படி வந்து உங்களுக்கு தேர்வு தொடங்கிடும். இப்ப அந்த தேர்வுல எவ்வளவு மார்க் எடுக்கணும் அப்படிங்கிறது உனக்கு ஒரு இலக்கு இருக்கணும் இல்லையா? அதுக்கும் இன்னையில இருந்து இன்னைக்கு சாயங்காலம் போய் கேலண்டரை பார்த்தா, கேலண்டர்னா அந்த, அஹ், இப்படி பட்டையா இருக்கும் இல்லையா, அந்த கேலண்டர் பார்த்துக்கோங்க. டெய்லி ஷீட் இல்லை நான் சொல்றது, அதை பார்த்துக்கோ. அதுல இன்னும் எத்தனை நாள் இருக்குன்னு பாரு. உனக்கு எத்தனை பேப்பர் எழுதணும்னு பாரு. உனக்கு ஆறு பேப்பரா? ஆறு பேப்பரா நீ எழுத போறது? ஆறு பேப்பர். அதுல செய்முறை வகுப்புலாம் இருந்ததுன்னா அது தனி இல்லையா? இப்ப அந்த ஆறு பேப்பருக்கும் எவ்வளவு பாடங்கள் உங்களுக்கு இருக்குது, சரியா? எவ்வளவு பாடம் இருக்கு ஒவ்வொரு பேப்பர்லயும், எவ்வளவு பாடம் இருக்கு, அது எல்லாத்தையும் கணக்கு போடு. இருக்கிற நாளை கணக்கு போடு. ஒரு பேப்பருக்கு இத்தனை நாள் அப்படின்னு பிரிச்சோம்னா கூட, ஒரு தாள் எழுதுவதற்கு இத்தனை நாட்கள் பிரிச்சா கூட, நீ இப்போ ஐயோ இவ்வளோண்டு நாள் தான் இருக்கா அப்படின்னு தோணும். இன்னைக்கு போய் டெஸ்ட் பண்ணீங்கன்னாவே, இன்னைக்கு போய் நீங்க பாத்தீங்கன்னாவே ஐயோ இவ்வளவு குறைஞ்ச, ஏன்னா ஜனவரி முடியுது, இது பிப்ரவரிக்கு இருபத்தி எட்டு நாள் தான், மார்ச் செகண்ட் வீக்கோ தேர்ட் வீக்கோ எக்ஸாம் வந்துரும் இல்லையா? கரெக்டா? மார்ச் ஒன்னா மூணா? அப்ப உட்கார். அப்ப பாத்தீங்கன்னா சரியா உங்களுக்கு வந்து ஒரு முப்பத்தி ஒரு நாள் முப்பத்தி ரெண்டு நாள் தான் இருக்கு, சரியா? நாளைக்கு ஒரு நாள் சேர்த்து நான் சொல்றேன், இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது, அதுக்கப்புறம் மூணாம் தேதினா அதுல ஒரு ரெண்டு நாள், முப்பத்தி ஒரு நாள் இருக்கு. முப்பத்தி ஒண்ணு ஆறால வகுத்தீங்கன்னா அஞ்சு நாள் தான் இருக்குது ஒரு பாடம் படிக்கிறதுக்கு உங்களுக்கு. யோசிச்சு பாருங்க, அஞ்சு நாள்ல முடிச்சிருவியா ஒரு தமிழ் பாடம் மொத்தத்தையும்? அல்ல ஆங்கிலம் அஞ்சு நாள்ல முடிச்சிருவியா? மத்த பாடம் எல்லாம் நீ என்னதான் படிக்கிறியோ, பிசிக்ஸோ மேக்ஸோ what ever it is, அஞ்சு நாள் போதுமான்னு இப்ப யோசிச்சு பாருங்களேன். என்னடா இது, ஏதோ நல்லா பேசுவாங்க ஜாலியா இருக்கலாம்னு வந்தா பீதியை கிளப்பி விடுறாங்க. இல்ல இது நான் இதை பேசணும்னே வரல, ஆனா அது அப்படி போயிடுச்சு. நான் நான் நினைச்சிட்டு வர்றது ஒன்னா இருக்கும், ஆனா இயற்கை என்னை வேற பாதைக்கு அழைச்சிட்டு போயிடும். அது உங்களுக்கு தேவையானதா அமைஞ்சிரும். அதனால இது சரி பரவாயில்ல, இப்படியே கூட போகலாம், ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் இதை எடுத்துட்டேன்னு வச்சுக்கோங்க. அப்போ ஒரு ஒரு பாடத்துக்கு ஐந்து நாட்கள் தான் இருக்கு. முதல்ல அஞ்சு நாளும் ஒரே பாடத்தை படிக்கலாமா? படிக்கலாமான்னு சொல்லுங்க. படிக்கக்கூடாது. அஞ்சஞ்சு நாள் பிரிச்சுக்கின்னு முதல் அஞ்சு நாள் ஒரு பாடத்துக்கு, ரெண்டாவது அஞ்சு நாள் ஒரு பாடத்துக்குன்னு படிக்கவே கூடாது. ஒரு நாள்ல எத்தனை மணி நேரம் உனக்கு கிடைக்குது படிக்கிறதுக்கு, வீட்டுல உட்கார்ந்து படிக்கிறதுக்கு, அந்த நேரத்தை நீ ஆறால வகுத்து ஆறு பாடத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். அப்பதான் உன்னால எல்லாத்தையுமே கவர் பண்ண முடியும். சரியா? எல்லா பாடத்தையுமே உன்னால முழுமையா முடிக்க முடியும். நான் இது மோட்டிவேஷனல் ட்ரைனிங்கா வந்திருந்தேன்னா நான் அதை வேற மாதிரி கொண்டு போயிருப்பேன். நம்ம தமிழ் கூடலுக்குன்னு வந்திருக்கேன், நான் உங்களுக்கு சில வாசகங்கள்லாம் சொல்லி அது வேற மாதிரி எடுத்துட்டு போயிருப்பேன். இது நாம வந்து தமிழ் கூடல்னு வந்திருக்கிறோம். இருந்தாலும் இது இது இந்த மாதிரி சொல்றதுக்குன்னு ஒரு சிலர் வருவாங்களான்னு எனக்கு தெரியல. அதனால நான் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிறேன் உங்களுக்கு. சரியா? அப்ப இருக்கிற நாளை நீங்க எப்படி பயன்படுத்திக்கலாம்னு யோசிங்க. அப்புறம் பிளஸ் டூ, பிளஸ் டூல எவ்வளவு மார்க் எடுக்கணும்? மார்க் எடுத்தாதான் நீ வந்து பணம் கட்டாம அரசு நிறுவனங்கள்ல போய் படிக்கிறதுக்கு, பொறியியல் கல்லூரியா இருந்தாலும் சரி, மருத்துவ கல்லூரியா இருந்தாலும் சரி, வேற ஏதாவது வேற துறைகள் சார்ந்ததா இருந்தாலும் சரி, சரியா? உனக்கு நல்ல மதிப்பெண் இருந்ததுனாதான் நீ அதுக்கப்புறம் அந்த நீட் தேர்வு அது இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் அதுலயும் நீ வந்து நல்ல மதிப்பெண் எடுத்தா மட்டும்தான் உங்க அப்பா அம்மா ரொம்ப செலவு வைக்காம அவங்கள கஷ்டப்படுத்தாம நாம வந்து போய் ஏதாவது சேர்ந்து படிக்க முடியும். நல்லா யோசிச்சு பாருங்க. அப்பா அம்மாவை கௌரவமா வாழ வைக்கணும், நம்ம சொந்தக்காரங்க முன்னாடி, நம்ம தெருவுல இருக்கிறவங்க முன்னாடி, சரியா? இப்போ அவங்க வந்து எத்தனையோ கஷ்டப்பட்டிருப்பாங்க, எத்தனையோ சிரமப்பட்டிருப்பாங்க உங்களை எல்லாம் வளர்த்துன்னு வர்றதுக்கு. அவங்கள மகிழ்ச்சி படுத்தணும், அவங்களையும் நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணும், நாம நல்ல நிலைமைக்கு போகணும். நீங்க நல்ல நிலைமைக்கு போனீங்கன்னாவே உங்க அப்பா அம்மா ரொம்ப சந்தோஷமாயிடுவாங்க, உங்க ஆசிரியர்கள் இன்னும் சந்தோஷமாயிடுவாங்க. நீங்க செய்யக்கூடிய செய் நன்றி ஆசிரியர்களுக்குங்கிறது என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? நீ பெரிய ஆள் ஆயிட்டு இந்த ஸ்கூலுக்கு வந்து ஒரு கட்டடம் கட்டி தரதா? அது கட்டி தாங்க, அதுவும் செய்யுங்க. அதுக்கு நீ முதல்ல ஒரு இடத்துல பெரிய ஆளா இருக்கிறங்கிறதே உங்களுக்கு எல்லாம் பெருமை தான், அதுதான் வேணும்.